இதை பார்த்தவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு தெரியும். இது தாங்க எங்கள் சிண்ட்ரலா. இது நிறையா பேர் பார்த்துருப்பீங்க. இது பாருங்கள் இப்போ எந்த நிலமையில இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த திக்னஸ் ஆயில் வச்சுருக்கிற ஏதோ ஒரு பக்கெட்டு நைட்டு போனதுங்க, ஏதோ ஒன்றில் உளுந்துருக்குது, அப்படியே முழுகி இருக்குது. அந்த திக்னஸ் ஆயில் அப்படியே மேலே தொட்டிங்க அப்படின்னா கம்மு மாதிரி இறுக்கி பிடிச்சிக்குது. அப்படி அதால் எதுவுமே பண்ண முடியாத அளவுக்கு. இது வந்து நைட்டு வந்ததுலேருந்து ஒரு 3:30 மணியிலேருந்து நான் வந்து துணி போட்டு தொடச்சி பார்த்தேன், அது வந்து போகலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சோப்புத்தூள் அரை பாக்கெட் சோப்புத்தூள் போட்டு தேய்ச்சி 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 பார்த்தேன், அதுலேயும் போகலிங்க. எங்கள் பாத்ரூம் வீணானது தான் மிச்சம். அப்படியே கழுவி எடுத்து என்னால் எதுவுமே பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஷாம்பு போட்டேன், தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா ஒரு 1/4 லிட்டர் தேங்காய் எண்ணெய் போட்டு நல்லா அப்படியே இது பண்ணி விட்டேன், அப்போ போச்சு. ஆனால் தண்ணி ஊற்றின உடனே திருப்பி வந்து அதே மாதிரி முடியெல்லாம் திருப்பி அப்படியே பிசுக்கு பிசுக்குன்னே பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து பட்டறையில் யூஸ் பண்ணுற ஒரு திக்னஸ் குருடாயில் போல் திக்னஸாக, ரொம்ப திக்னஸாக இருக்குது. எனக்கு இதை பற்றி எதுவும் தெரியல, தயவு செஞ்சு இது கமெண்ட். இது பாருங்கள், இந்த செவுத்துல கூட போகல பாருங்கள், அது மேலே ஏறி இருக்குது பாருங்கள். அந்த செவுத்துல இருக்கிறது எல்லாமே அந்த ஆயில் தான், அது போகலை. பால் வச்சாலும் குடிக்க மாட்டேங்குது, கருவாடு போட்டாலும் சாப்பிட மாட்டேங்குது. இது வந்து கண்ணு தெரியாமல் போயிடுமா என்னமோன்னு என் பிரதர் வேறு சொன்னான், இஷ்டத்துக்கு பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து கலைக்கு அடிச்சிட்டேன். நான் இப்போ தாங்க போய் ஊசி போட்டுட்டு வந்தேன். 8 மணிக்கு தான் எங்கள் ஊர் டாக்டர் வருவார். நான் போய் இப்போ ஊசி போட்டு வந்தேன். எனக்கு காய்ச்சல் வந்துருச்சு, ஒரு டென்ஷன். இதை என்னால் எதுவுமே பண்ணவும் முடியல. ஷாம்பு போட்டேன், அதுலேயும் வந்து நல்லா நொர நொறையாக வருதுங்க. ஆனால் தண்ணி ஊற்றினா திருப்பி வந்து அதே மாதிரி ஆகிடுது. அதனால் ஷாம்பு போட்டு தேய்ச்சி விட்டு ஒரு 2 பெட்ஷீட்டு கிழிச்சி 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 தொடச்சி எடுத்துட்டேன். இது வந்து ஒரு வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு, போன நார்மலாக இல்லை. அதனால் வந்து கடிக்குது, பயங்கரமாக கடிச்சு கொஞ்சம் ரத்தம்லாம் வந்துருச்சு எனக்கு கையில். தயவு செஞ்சு பற்ற வச்சுருக்கிறவங்களோ அல்லது அனிமல் டாக்டர் யாராவது தயவு செஞ்சு சொல்லுங்கள், கமெண்ட்டில் உடனடியாசொல்லுங்க. இது என்ன பண்ணனா போவோம். இங்கே எல்லாருமே சொல்கிறாங்க கம்முன்னு அது திங்கிறவங்கிட்ட கொடுத்துருங்க, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது எனக்கு கொல்றதுக்கே மனசு வரல. இது தேறிக்குமான்னு எனக்கு தெரியல, இதுக்கு கண்ணு தெரியுதான்னு தெரியல. ஆனால் குளிக்க வைக்கும் போது அந்த பக்கெட்டில் கரெக்டாக கால் வச்சு வெறி பிடிச்ச மாதிரி ஏறுதுங்க, வெறி பிடிச்ச மாதிரி கடிக்குது, வெறி பிடிச்ச மாதிரி பூருது. நான் வந்து இவ்வளோ கஷ்டம்லாம் என் வாழ்க்கையில் நான் பட்டதே இல்லைங்க, அந்த அளவுக்கு ஆயிடுச்சு எனக்கு. காய்ச்சல் வந்து இப்போ தான் போய் ஊசி போட்டுட்டு வரேன். எங்கள் வீட்டுக்கார் சாப்பாடு வாங்கிட்டு வரதுக்கு போயிருக்கிறார் ஹோட்டலுக்கு. இப்போ இது வந்து மேலே பாத்ரூம் மேலே ஏறி இருக்குது. இது பாருங்கள், இந்த செவுத்துல பிடிச்சிருக்குது இல்லைங்களா, இது போகவே மாட்டேங்குது. அப்படியே வந்து திக்னஸ்ஸாக இருக்குது. அது கம்மு மாதிரி வந்து இப்போ கையில் அப்படியே பிடிக்குது. ஒரு ஸ்மெல் வருது அதில். அப்புறம் பிரதர் சொன்னால் இது டீசல் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து 2-3 பாக்கெட் ஷாம்பு போட்டு அப்படியே நல்லா தேய்ச்சி கழுவிட்டினா போதும் அப்படின்னு சொன்னான். இதுக்கு யூஸ் பண்ணுறது மட்டும் வந்து 1/2 கிலோ சோப்பு தூள், ஒரு 2 சோப்பு தண்ணியில் ஊற வச்சு ஊற வச்சு, ஏன்னா அது தேய்க்கிறது வந்து நிறையா தேவைப்படுதுங்கிறதுனால ஊற வச்சு ஊற வச்சு 2 சோப்பு மாற்றி மாற்றி போட்டு தான் தேய்ச்சேன். இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறேங்க. இது தேருமா தேராதா, இது அப்படியே உடம்புல இருக்கிற முடியெல்லாம் சேவ் பண்ணி விட்டா வளர்ந்துருமான்னு யாராவது ஒரு அனிமல் டாக்டர் தயவு செஞ்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே வந்து சேவ் பண்ணி விட்டுறலாமா, பூரா பிடிச்சிட்டு ஃபுல்லும் முடியெல்லாம் எடுத்து விட்டுறலாமா, திருப்பி முடி முளைச்சிக்குமா, அல்லது இது வேறு என்ன போட்டால் போகும்? இது வந்து கொஞ்சம் இப்போ 2 நாளைக்கு இது வந்து எதுவுமே பண்ண முடியாதுங்க. பூனை வந்து உயிரோடு வந்துச்சுன்னா போதும் அப்படிங்கிற நிலமையில தான் நான் இருக்கிறேன். இது வந்து இன்னும் 2 நாள் கழிச்சு கூட ஏதாவது பண்ணால் போகுமா? என் பிரதர் சொல்கிறான் உடனே பண்ணணும், ஆயில் போட்டு சீமெண்ணெய் மண்ணெண்ணெய் அல்லது இந்த ஆயில் போட்டு தேய்ச்சி அதுக்கப்புறம் ஒரு 4-5 பாக்கெட் ஷாம்பு போட்டு நல்லா தேய்ச்சி குளிக்க வச்சிரு அப்படின்னு. இது 8வது உயரத்தில் போய் உட்காந்துருக்குது. தயவு செஞ்சு நீங்கள் சொல்லுங்கள், யாராவது டாக்டர் இருந்திருந்தால் இதுக்கு என்ன பண்ணலான்னு உடனடியாக கமெண்ட் பண்ணுங்கள். தயவு செஞ்சு பண்ணுங்கள். எங்கள் டாக்டர் வந்து அது சோப்புலேயே போயிடுமே அப்படிங்கிறாரு. இந்த லேஸ் ஆயில் இல்லை, பயங்கரமான திக்னஸான ஆயில். இந்த பூனையெல்லாம் இப்போ தொடவே முடியாது, அந்த அளவுக்கு இருக்குது. அப்படியே பிசுக்கு பிசுக்குன்னு கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக கையில் பிடிக்குது. அல்லது முடியெல்லாம் சேவ் பண்ணி விட்டா அது முடி முளைச்சிக்குமான்னு தயவு செஞ்சு ஒரு டாக்டர் யாராவது பார்க்குறவங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது டாக்டராக இருந்தால் கூட தயவு செஞ்சு சொல்லுங்கள், ப்ளீஸ் தயவு செஞ்சு சொல்லுங்கள்.